பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு இது ஸ்டாலின் நாடா பிராடா என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவை பொறுத்தவரையிலையும் வடக்கை வந்து போர் மேகம் சூழ்ந்த நிலையில் பாகிஸ்தான் நாடா இந்தியா நாடா என்கின்ற ஒரு பெரிய போட்டியின் அடிப்படையில் அங்கே போரினுடைய தொடக்க நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்புறம் நம்ம இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் கடந்த கால அரசியலை பார்த்தோம்னா ஆரிய நாடா அல்லது தமிழர் நாடா அப்படிங்கிற ஒரு போட்டி நிலவியது. அதன் பிறகு இடைக்காலத்தில் இது விஜயநகர பேரரசா, அதன் பிறகு இது வந்து திராவிட நாடா தமிழ்நாடா அப்படிங்கிற விவாதத்தின் அடிப்படையில் இங்கே பூகோள அரசியல் வந்து நிலை பெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த சூழலில் தான் ரெண்டு நாளைக்கு முன்னதாக ஒரு விளம்பரத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அந்த விளம்பரத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது ஸ்டாலின் நாடு அப்படிங்கிற ஒரு தலைப்பு போட்டு இங்கிட்ட வந்து தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களினுடைய படத்தை போட்டு எதற்காக நாங்கள் இதை ஸ்டாலின் நாடுன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை சந்திக்கும் பொழுது தான் கொடுத்த வாக்குறுதிகளுக்கு பின்னாடி தாங்கள் வந்து என்னென்ன திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம், அந்த திட்டத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் இதை வந்து தமிழ்நாடுன்னு கூட சொல்ல மாட்டோம், திராவிட நாடுன்னு கூட சொல்ல மாட்டோம், இது ஸ்டாலின் நாடு அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா அந்த அளவு இந்த நாட்டை வந்து முன்னேற்றி கொண்டு போய் இந்த இந்தியாவினுடைய மிகச்சிறந்த மாநிலத்தினுடைய பட்டியலில் தமிழக முதல்வர் வச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்து இதை நாங்கள் வந்து ஸ்டாலின் நாடு அப்படின்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த திட்டம், அந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தினதாகவும் அந்த திட்ட திட்டத்தினுடைய போக்கு இதெல்லாம் ஒரு பட்டியலை கொடுத்துட்டு இதன் காரணமாக இதை வந்து ஸ்டாலின் நாடு அப்படின்னு நாம் சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு விளம்பரத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இது நீங்கள் உங்களுக்கு களவாணி படம், அதாவது களவாணி படத்தினுடைய முதல் பாகத்தை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். கடைசியில் அதாவது சண்டை காட்சியெல்லாம் முடிஞ்சு இந்த கிளைமேக்ஸில் இருக்கும். அதாவது ஓவியாவை வந்து விமலை வந்து கதாநாயகன் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவான். வீட்டில் வந்து சண்டை நடந்து என்னை கேட்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டியேன்னு அவங்க அப்பா ஒரு பக்கத்து, அங்கிட்ட அண்ணன் வந்து போட்டு சண்டையெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த கதாநாயகனும் கதாநாயகியும் வந்து ஒரு இடத்துல நிற்கும் பொழுது அந்த கதாநாயகனுடைய டியூஷன் வாத்தியார் வந்து சொல்லுவார், டேய் அரிக்கி நீ வந்து பன்னெண்டாவது பாஸ் பண்ணிட்டடா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ கதாநாயகிட்ட இவன் ஏற்கனவே என்ன சொல்லி வச்சிருப்பான்னா, நான் அப்ராடுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், நான் பிபிஏ பிஎஸ்சியோ படிச்சுட்டு நான் வந்து அப்ராடுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காதலிகிட்ட சொல்லுவான். அப்போ கிளைமேக்ஸில் வந்து நீ இப்போ தாண்டா ப்ளஸ் டூவே பாஸ் பண்ணியிருக்கிறேன்னு அவன் சொல்லும் பொழுது அந்த கல களவாணியினுடைய கதாநாயகி ஒன்று சொல்லுவாள். என்ன சொல்லுவான்னா, அப்ராடா ஃப்ராடு அப்படின்னு சொல்லுவாள்ல, அதே காட்சி அமைப்பு அதே சுச்சுவேஷன் வந்து ஸ்டாலின் அவர்களினுடைய படத்தை போட்டு நாம் பார்த்த அந்த விளம்பரத்தில் நமக்கு அப்பியர் ஆனிச்சு, நமக்கு வந்து உணர முடிஞ்சுது. சரி, நம்ம வெறுமனே வந்து ஒரு தமிழக முதல்வரை வந்து அப்படி சொல்லிடலாமா? அவர் என்னென்ன திட்டத்தை வந்து மேற்கோளாக அவர் சொல்லியிருக்கிறாரு, எதன் அடிப்படையில் அந்த திட்டத்தின் வந்து நாங்கள் நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, அதன் அடிப்படையில் வந்து ஸ்டாலின் நாடுன்னு சொல்லியிருக்கிறாரு, அதில் நீங்கள் சொல்கிற மறுமொழி என்ன அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இப்போ அந்த ஒவ்வொரு திட்டத்தையும் நம்ம பார்ப்போம். அந்த திட்டத்தினால இந்த தமிழ்நாட்டில் விளைந்தது என்ன, தனிப்பட்ட கருணாநிதி அவர்களினுடைய குடும்பத்திற்கு விளைந்தது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது உண்மையிலேயே இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளத்தையும் சுருட்டி தன்னுடைய குடும்பத்தை சொத்தாக மாற்றின பிறகு இது தமிழ்நாடா ஸ்டாலின் நாடான்னு கேட்டால், ஆமாம் ஸ்டாலின் நாடுன்னு தானே சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் நம்மளுக்கு தெரிகிறது அந்த திட்டத்தை பார்க்கும் பொழுது. இப்போ நம்ம அந்த திட்டத்தை பார்ப்போம், என்னென்ன திட்டத்தை வச்சு இவர் வந்து ஸ்டாலின் நாடு அப்படின்னு சொல்றாருங்கிறத முதல்ல பார்ப்போம். போட்டிருக்கிறாரு ஸ்டாலின் நாடு அப்படின்னு ஆச்சரியக்குறியோட போட்டுட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு முதல் திட்டமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகையை சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த உரிமை தொகையை பொறுத்தவரையிலையும் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் கொடுக்கப்படலை. அதுலேயும் வந்து தகுதி வாய்ந்த மகளிர் யாரு, க தகுதி வாய்ந்த குடும்ப தலைவி யாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் இவர்களுக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருக்குமோ, எந்த தெருவில் அதிகமாக யாருடைய வாக்கு வருமோ, அதெல்லாம் இந்த காமன் புரோட்டோகால்னு எதுவுமே கிடையாது. அந்தந்த கட்சி மாவட்ட செயலாளர்களினுடைய புரோட்டோகால் அடிப்படையில் தான் இவங்க வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இங்கே நடைபெற்றிட்டு இருக்காங்க. இது முதல் திட்டமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து முதலமைச்சரினுடைய காலை உணவு திட்டம், முதலமைச்சரினுடைய காலை உணவு திட்டம். இதுல இந்த திட்டத்தை பொறுத்தவரையிலையும் திரு மு க ஸ்டாலின் வந்து ஒரு நாள் போய் அந்த பள்ளி மாணவர்களோடு உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாடை உங்களுக்கு பிடிக்குதா அப்படின்னு சொல்லி இந்த இந்த படத்துல கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துல வந்து குச்சி மிட்டாய் உனக்கு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்தார் இல்லையா, அதோட இந்த திட்டம் சரி. இப்போ எந்தெந்த பள்ளிக்கூடத்தில் என்னென்ன மாதிரியான காலை உணவு திட்டங்கள் பரிமாறப்படுகிறது என்று இதுவரையிலையும் இந்த அரசுக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் அரசு பள்ளிக்கூடங்களில் ஆரம்ப பள்ளிகளாக எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்தெந்த இடத்துல ஆரம்ப பள்ளிகள் வந்து திறன்பட நடக்குது அப்படிங்கிற எந்த புள்ளி விவரமும் இல்லை. அதனால இந்த திட்டத்தில் உள்ள ஓ இந்த ஓட்டைகளையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்து வந்து புதுமை பெண் திட்டம். இந்த இவர் பொன்முடி சொன்னார் இல்லையா, ஓசி ஓசி ஓசி, நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகையில் காசு வாங்கிக்கிறீங்க, உங்கள் புள்ள வந்து படிக்கிற பொம்பளை புள்ள வந்து அங்கே வந்து புதுமை பெண் திட்டத்தில் காசு வாங்கிக்கிறாங்க, எல் க பஸ்ஸு ஓசி எல்லாமே ஓசி ஓசின்னு பேசினார் இல்லையா, அந்த திட்டம் தான். எத்தனை கல்லூரி மாணவிகளுக்கு இந்த திட்டத்தின் அடிப்படையில் எத்தனை காலமாக இவங்க காசு வாங்கினாங்கிறது யாருக்குமே தெரியாது, கல்லூரி மாணவர்களுக்கும் தெரியாது, மாணவிகளுக்கும் தெரியாது அப்படிங்கிறதான். அடுத்து தமிழ் புதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டம். இப்போ இந்த திட்டத்தை பொறுத்தவரையிலையும் நம்ம என்ன மாதிரி இவங்க நடை நடைமுறைப்படுத்தினாங்க, என்ன மாதிரி எங்கெங்கெல்லாம் கொண்டுட்டு போய் இதை செயல்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் தமிழ் மொழியில் நீங்கள் வழக்காடு மொழி நடத்தணும், தமிழ் மொழியில் நீங்கள் பேர் வைக்கணும் அப்படின்னெல்லாம் போராடினவர்களை கைது செய்து சிறையில் அடைத்த இதே ஸ்டாலின் கவர்மெண்ட்டு இதே காலகட்டத்தில் இவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய காலகட்டத்திலேயே இவங்க வந்து என்ன தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று அறிமுகப்படுத்தினதாகவும், அதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு வந்து அதிகப்படியாக வளர்ந்து அப்படியே உச்சாணி கொம்புக்கு போனதாகவும் பட்டியலிட்டிருக்காங்க. அடுத்து வந்து நான் முதல்வன். ஆமாம், நீங்கள் தான் முதல்வர், வேற யாரு வேற யார் முதல்வர்? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நின்று கூட்டணி ஆட்சி கூட்டணி கட்சிகளினுடைய தயல்வோ தயவோடு தமிழகத்தில் சட்டமன்றத்தில் வந்து அதிக அறுதி பெரும்பான்மை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்று அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப வாரிசாக இருக்கின்ற உங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்குறாங்க. அப்போ நீங்கள் முதல்வர் தான். இதில் நான் முதல்வன் திட்டத்தில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான நன்மை பயத்துச்சு, இல்லை முதல்வர் வந்து நேரடியாக வந்து மக்களை அணுகி அவர்களுக்கான திட்டத்திற்கான விளக்கத்தை கொடுத்தாரா அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கூட இந்த காணொலியில் நீங்கள் கமெண்ட் கூட பண்ணலாம். அடுத்து நமக்கு நாமமே அப்படின்னு, அதாவது நமக்கு நாமேன்னு தான் போட்டிருக்கு. அது ஏனோ கலைஞரினுடைய குடும்பத்தையும் அவருடைய படத்தையும் அந்த அந்த குடும்பத்தினுடைய ஆட்சி அதிகாரத்திலையும் இந்த சொல்லாடலை நமக்கு நாமேங்கிற சொல்லாடலை படிக்கும் பொழுது நமக்கு அனிச்சையாக நமக்கு நாமமே அப்படின்னு தான் வருது. அது அது ஒன்று. அந்த திட்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து மக்களை தேடி மருத்துவம். மக்களை தேடி மருத்துவம் யாரு? மக்களை யாருமே ஆஸ்பத்திரிக்கு போகலையா? அவங்க உங்க கிராமத்திற்கே வந்து இந்த மொபைல் மெடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களை தேடி மருத்துவம் வந்து சேர்ந்ததா? என்ன மாதிரி வந்து சேர்ந்தது? எனக்கு தெரிஞ்சு நாங்கள் கிராமத்தில் தான் இருக்கிறோம். தினந்தோறும் எங்கள் கிராமத்துக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு மருத்துவர் கூட மக்களை தேடி வந்ததில்லை. இவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்ட அந்த காரணத்தினால இங்கே மக்கள் தான் மருத்துவர்களையும் மருத்துவமனையையும் தேடி ஓடிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாத்திரை. இன்னும் சொல்லப்போனால் அந்த மாநகராட்சியில் போடப்படுகின்ற ப்ளீச்சிங் பவுடரு கூட பான்சு பவுடராக போட்டு நம்மளை வாழ்த்தி வரவேற்றுக்கிட்டு இருக்கிறது தான் பார்க்க முடியுது. அப்போ மக்களை தேடி மருத்துவம் வரல வரல நமக்கு நல்லா தெரியும். அடுத்து இல்லம் தேடி கல்வி. கல்வி இல்லம் தேடி எந்த யாருக்கு வந்துச்சு? இப்போ அந்த இதெல்லாம் வந்து சா மாலை நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அவர்களை வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிறவங்களையே அதற்கு பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஆரிய வர்ணாசிரமம் சொல்லுகின்ற அந்த மத்திய கல்வி குழுமத்தால் பரிந்துரை செய்யப்பட்ட அந்த கல்வி கொள்கைகளை ஏற்கலை. ஆனால் நாங்கள் வந்து இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் சுத்த பொய். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் எங்கள் கிராமத்துக்கு அக்கத்து பக்கத்து கிராமத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இல்லங்கள் இருக்குது. எந்த இல்லத்தை தேடியும் கல்வி வரலை. இல்லத்தில் இருக்கிறவங்க போய் இந்த குடிகார குடிகார சங்கமமாக குடிகார ஒரு கிராமமாக மாற்றி வைத்த இந்த அரசை எதிர்த்து இவர்கள் வந்து கல்விக்கூடத்துக்கு போகிறதுலையே பெரிய பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள் அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. அடுத்து மகளிர் விடியல் பயணம். இது நல்லாவே தெரியும். இந்த பயணம் என்ன மாதிரியெல்லாம் போணுச்சு, எந்தெந்த இடத்துல வந்து நின்று அசிங்கப்பட்டுச்சு, என்னென்ன இடத்துல எல்லாம் இந்த அரசை வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க மகளிர் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இன்னும் சொல்ல போனால் இனி ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடாமல் இருப்பதற்கு மிக சிறப்பான திட்டமாக நிறைவேற்றப்பட்ட ஒரு திட்டம்தான் மகளிர் விடியல் பயணம். அடுத்து கலைஞர் கைவினை திட்டம். அது நாம இதில் சொல்ல வேண்டியது இல்லைங்க. கலைஞர்னாலே வினை பிடிச்சாலு, இந்த ஒட்டுமொத்த இனத்திற்கும் ஒரு வினையை செஞ்சுட்டு போன ஆளுன்னா கலைஞர் தான். அப்புறம் அதுல வந்து கைவினை வேற திட்டம் ஒன்று வச்சு யாருக்கு கலைஞர் கைவினை திட்டத்தின் அடிப்படையில் எத்தனை பேருக்கு என்னென்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. இந்த காணொலி பார்க்குறவங்களுக்கோ அல்லது காணொலி பார்க்குறவங்களுக்கு தொடர்புள்ள உடையவர்களுக்கோ யாராச்சுக்கும் எதுக்காச்சும் திட்டு செஞ்சுருந்தாங்கன்னா, அதாவது கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலமாக ஏதாச்சும் செஞ்சுருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக கடைசியில் பார்த்தீங்கன்னா கலைஞர் கனவு இல்லம். என்ன கனவு இல்லம்? அவருக்கு வந்து மூணு இல்லம் இருக்குது. கலைஞருக்கு மூணு இல்லம் இருக்குது. நாலாவது ஒரு இல்லத்திற்கு அவர் எதுவும் கனவு கண்டாரோ என்னமோ அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. கலைஞர் கனவு இல்லம்னு ஒரு திட்டமா எத்தனை பேருக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க, எத்தனை பேருக்கு இந்த கவர்மெண்ட்டு வீடு திட்டத்தின் அடிப்படையில் கொடுத்துச்சு அப்படி எதுவுமே நமக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு கிராமத்தில் நான் சுற்றிலும் தினந்தோறும் பழகிறவன் தான். அதை அதே போல் நம்ம பயணித்த கிராமங்களும் உண்டு. அது மாதிரி எந்த கிராம கிராமத்துலேயும் இதுவரையிலையும் எந்த இந்த புதிய வீடுகளும் கட்டி கட்டி முடிக்கப்படலை அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதில் முக்கிய முக்கியமானது என்னென்னா, கட்டி முடிக்காத வீடுகளுக்கு யார் பேரில் போட்டு என்ன மாதிரி பில்லெல்லாம் இவங்க எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. கலைஞர் கனவு இல்லம் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, இதெல்லாம் ஸ்டார்ட் அப்ல இருக்குதான். இப்போதான் தொடக்க நிலையில் தான் இருக்கேன். ஏன்னா இப்போதானே வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இப்போதான் வந்திருக்கு. இன்னும் நாலு வருஷம் இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்க போறாங்க. அதனால இப்போதான் வந்து இதை ஸ்டார்ட் அப் பண்ண போறாங்க அப்படிங்கிறதன் அடிப்படையில் ஸ்டார்ட் அப் திட்டம்னு போட்டிருக்கிறாங்க. ஒரு குழந்தைய தூக்கி விட்டறிஞ்சிட்டு தாயுமானவர் அப்படின்னு, தாய் இவர் அப்பான்னு ஆப்பை வந்து டெவலப் பண்ணிட்டு எல்லாரும் என்ன அப்பான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா தாயுமானவர் திட்டமா, இந்த திட்டத்தில் என்ன கொண்டுட்டு வர போறாங்க, என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா தோழி மகளிர் விடுதி. தோழி மகளிர் விடுதி. சரி, மகளிர் விடுதியில இருக்கிறவங்கெல்லாம் இவருக்கு தோழியா என்ன எனக்கு புரியலையே. மகளிர் விடுதிக்கு தோழி மகளிர் விடுதின்னு எதுக்கு வைக்கணும்? யாருடைய தோழிக்கு மகளிர் விடுதி வைக்கிறீங்க? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தோழிக்கு மகளிர் விடுதி வைக்கிறீங்களா அப்படின்னு தெரியல. மீண்டும் மஞ்சாப்பை, மீண்டும் மஞ்சப்பை, மஞ்சப்பைன்னு போட்டுட்டு அதில் சிவப்பு பையையும் ஊதா கலர் பையையும் போட்டிருக்கிறாங்க. மஞ்சப்பை திட்டம் என்ன திட்டம்னு உங்களுக்கு தெரியும். எந்த கடையிலையாச்சும் அதை பயன்படுத்த முடியுதா? இன்றைக்கும் கேரி பேக்கை, இன்றைக்கும் நெகிழி பதாகைகள், இன்றைக்கும் நெகிழி தான். கிராமம் மட்டுமல்ல, சுற்றிலும் இருக்கின்ற நகரத்தை எல்லாம் ஆக்கிரமித்து இருக்கிறது இந்த நெகிழிகள். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மஞ்சப்பைன்னா எந்த பையை எங்கே கொண்டுட்டு போக போகிறாங்க அப்படின்னு தெரியல. அதற்கு அடுத்தது தான் மிக முக்கியமான திட்டம், முதல்வரின் முகவரி.
ஏப்பா முகவரி இல்லாமையா இதுவரையிலையும் நம்ம வந்து முதல்வரை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவருக்கு தான் அப்பா கொடுத்த வீடு இருக்குது, அது இல்லாமல் தலைமைச் செயலகம் முகவரி இருக்குது, இது எல்லாம் இருக்குது. இப்போ முதல்வரின் முகவரி எதுவும் தனியாக வீட்டை மாற்றிட்டு போக போறாரா இல்லை முகவரியை மாற்ற போறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. முதல்வரின் முகவரி அப்படின்னு ஒரு திட்டம், அது இதை பற்றி தான் தொடங்க போறாங்களாம், இனிமேலுக்கு தான் தொடங்க போறாங்க. ஒருவேளை இவங்க சேர்த்த சொத்தை எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் அரபு தேசத்துல முதலீடு செய்கிறாங்க இல்லையா, இப்போ ஒருவேளை அங்கே வந்து போய் குடியேறின பிறகு அங்கே ஒரு அட்ரஸ் இருக்கும் இல்லையா, அந்த அட்ரஸை கொடுப்பாங்களோ என்னவோ தெரியல, முதல்வரின் முகவரி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மிக முக்கியமான திட்டம் தான் விண்வெளி தொழில் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. விண்வெளி தொழில் கொள்கை யாரு? தன்னுடைய மருமகனுக்காக உருவாக்கப்படுகின்ற, சபரீசன் அவர்களுக்காக உருவாக்கப்படுகின்ற ஒரு தொழிலுக்கு கொள்கை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஏறக்குறைய அப்படிதான் வருது. இந்த இப்போ எல்லா திட்டத்திலையும் அவங்க குடும்பம் தான் இன்வால்வ் ஆகியிருக்குது. எல்லா திட்டத்திலையும் இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவங்க தான் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அப்போ விண்வெளி தொழில் கொள்கையிலையும் வந்து கலைஞர் குடும்பம் காலடி எடுத்து வச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தி எட்டு, அது என்னன்னு தெரியல. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மாதிரி இவங்க இன்னுயிர் யார் இன்னுயிரை காக்குறாங்க? யாருக்கும் அவங்க குரூப்ல யாருக்கும் நாற்பத்தி எட்டு இல்லை. ஒருவேளை உதயநிதி ஸ்டாலினுக்கு நாற்பத்தி எட்டு வருதா என்னன்னு தெரியல. அது மாதிரி கொண்டுட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. யாருக்கு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு வயசு வரலையும் தான் காப்பாற்றுவோம், அதற்கு மேலே போணுச்சுன்னா யாரையும் காப்பாற்ற மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கொள்கையா என்னன்னு தெரியல. இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தி எட்டு அந்த திட்டம். அடுத்தது வந்து கிராமம் தோறும் நூலகம். கிராமம் தோறும் நூலகம் இவங்க திறக்கிறாங்க, நம்பணும். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியும் பொழுது எங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டார்ட் அப் ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா இல்லை ஒவ்வொரு கிராமம் தோறும் வந்து நூலகத்தை திறப்போம். இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது நூறு கோடி செலவில் அவங்க அப்பன் பேரில் நூலகத்தை திறந்தாங்க. இப்போ ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறங்குறேன் அப்படி போது ஒவ்வொரு கிராமத்திலையும் நூலகம், ஒவ்வொரு கிராமத்துக்கும் பக்கத்தில் டாஸ்மாக்கை கொண்டுட்டு வந்ததை தாண்டி இவர்கள் ஒன்றுமே செய்யலை. ஆனால் கிராமந்தோறும் நூலகம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை நாங்கள் தொடங்க போகிறோம் அப்படின்ட்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் நியமன பதவி, எவ்வளோ பெரிய அல்வா! இருட்டுக்கடையினுடைய ஒரிஜினல் அல்வாவை மிஞ்சுகின்ற ஒரு அற்புதமான அல்வா என்னன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் நியமன பதவி அப்படின்னு. ஏன்னா மாற்றுத்திறனாளிகளை போராட விட்டு அடித்து கைது பண்ணி கொண்டுட்டு போனது இந்த அரசு. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு செய்தி ஊடகத்திலையும் பார்க்கிறோம். மாற்றுத்திறனாளிகளை போராட விட்டு அவர்களை போராட்டத்திற்கு கூட அனுமதிக்காம அவர்களை அப் அடிச்சு இழுத்துட்டு போய் கைது பண்ணது இந்த காவல்துறை. ஆனா எவ்வளோ பெரிய உருட்டு உருட்டுறாங்க அப்படின்னு சொன்னா மாற்றுத்திறனாளிக்கு உள்ளாட்சியில் நியமன பதவி. அடுத்து கடைசியா வந்து முதல்வர் படைப்பகம் அப்படின்னு, முதல்வர் வந்து படைப்பகம் பண்ண போறாராம். என்னத்தை படைக்க போறாரு அப்படின்னு தெரியல. இது போன்ற திட்டங்களை இப்பொழுது அறிவிச்சிட்டு நாங்க ஸ்டாலின் நாடு அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இவர்கள் வந்திருக்கிறாங்க. இப்ப அந்த விளம்பரத்தினுடைய தலைப்பை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு கோபம் வந்துச்சு. என்னடா ஸ்டாலின் நாடு, இங்க தமிழர்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்க, தமிழ்நாடுன்னு வைக்க உங்களுக்கு யோக்கியது இல்லை. சரி, கடந்த காலத்துல நீங்க திராவிட நாடுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னு கூட இருந்துட்டு போனாலும் போகட்டும்னு பார்த்தா இப்ப ஸ்டாலின் நாடுன்னு சொல்றீங்களே அப்படின்ற கோபம் இந்த எல்லா திட்டத்தையும் படிக்கும் பொழுது நமக்கு அதுல வரல. காரணம் என்னன்னா, இந்த குடும்பத்துல இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திட்டத்தின் கீழே ஒவ்வொரு வருமானத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த விண்வெளி கொள்கை திட்டம் இருக்கு இல்லையா, தமிழக முதல்வரின் விண்வெளி கொள்கை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நேரடியாக சபரீசன் களம் இறக்கப்பட்டிருக்கிறார். அப்படிதான் ஒன்று ஒன்று. இப்போ வந்து ஒரு நூலகமா அங்கே வந்து க பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் மூலமாக பல்வேறு இடத்துல வந்து புத்தகத்தை வாங்குறோங்கிற பேரில் பல்வேறு ஊழல்களை செஞ்சு அவங்க குடும்பம் அதில் வர்றதுல பாதி கமிஷன். இப்படி இந்த திட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா தொழில் வளத்தையும் தன்னுடைய குடும்ப சொத்தாக மாற்றிக்கொண்டு இருப்பதால் என்னவோ இந்த திட்டத்தினுடைய முடிவில் இவர்கள் இந்த இந்த திட்டத்தினுடைய தலைப்பாக ஸ்டாலின் நாடுன்னு வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது ஸ்டாலின் நாடா மாற்றுவதற்கு இங்கே இருக்கின்ற ஒருத்தரும் தன்னுடைய சுய உரிமையோடு சுய கௌரவத்தோடு வாழ்ந்து விடாமல் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு குடிநோயாளியாக இந்த சமுதாயத்தில் இருப்பவர்கள் மாற்றப்பட்ட பிறகு, இங்கே இருக்கிற எல்லா சொத்தையும் ஆளுகின்ற அரசு கொள்ளையடித்த பிறகு இது தமிழ்நாடாக இருக்காது, இது திராவிட நாடாகவும் இருக்காது. ஸ்டாலின் குடும்பம் மொத்தமாக சோ கொள்ளையடிச்சு சூறையாடிடுச்சுன்னா இது ஸ்டாலின் நாடாக தானே இருக்கும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பேரை வச்சிருக்கிறாங்களோ என்னவோ தெரியாது. தயவு செய்து தமிழர்கள் விழித்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என்ன ஒரு துணிச்சல், என்ன ஒரு துணிச்சல் இருக்கும். இது வந்து எல்லாமே மக்களின் வரி பணத்தில் முதலீடாக வச்சு மக்களுக்காக செய்கின்ற திட்டம் என்றால் ஸ்டாலின் நாடு என்று பேர் வைப்பதற்கு எவ்வளவு பெரிய துணிச்சல் வரணும், எவ்வளவு பெரிய துணிச்சல் இருந்தால் அந்த பேரை வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு வர்ற தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உதயசூரியனை தொட்டாங்கன்னா இது தமிழ்நாடா இருக்காது, இது ஸ்டாலின் நாடா மாறிடுங்கிறது தான் இந்த அறிவிப்பின் மூலமாக தமிழக முதல்வர் நம்மள்கிட்ட சொல்ல நினைக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு நாம என்ன செய்யணும், இது தமிழ்நாடா இருக்கணுமா வேண்டாமாங்கிற முடிவை எடுக்க வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.